வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் ரமேஷ் அவர்கள், அவரோடு நம்முடைய இயக்கத்தில் பணி செய்யக்கூடிய மாநகர மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், கோவை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள், அண்ணன் மோகன் மந்திராச்சலம் உட்பட எல்லா தலைவர்களும் இங்கே இருக்கிறாங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா தலைமையிலான ஆட்சி இன்னைக்கு பதினோரு ஆண்டுகள் நாம் கடந்திருக்கின்றோம். இந்தியா முழுவதுமே நம்முடைய முக்கியமான தலைவர்கள் பெரும் நகரத்தில் பத்திரிகை நண்பர்களை சந்தித்து உங்கள் மூலமாக மக்களுக்கு பதினோரு ஆண்டுகள்ல நாம் என்ன சாதனை எல்லாம் செய்திருக்கின்றோம், என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கோம், எப்படி நிறைவேற்றிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தமிழகத்தை பொறுத்தவரை சென்னையில நம்முடைய மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷேகாவத் அவர்களும், கோயம்புத்தூர்ல இன்றும் நம்முடைய அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற காலத்தில் நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய அறிவுறுத்தலின்படி தமிழகத்தில் வேறு பகுதியில் நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர்களும் பத்திரிகையாளரை சந்திக்க ஆரம்பிப்பாங்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் இது நான் ஆரம்பத்தில் பேசுவது கொஞ்சம் நீண்டதாக இருக்கும். பத்திரிகை நண்பர்களுடைய அமைதியை இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கின்றேன். காரணம், பதினோரு ஆண்டுகள் நம்முடைய சாதனையை இன்று இந்த சந்திப்பின் மூலமாக உங்கள் முன்னால் எடுத்து வைக்கின்றோம். எப்பொழுதுமே ஒரு ஆட்சியினுடைய தன்மையை பார்க்க வேண்டும் என்றால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாம கொடுத்திருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, அது என்ன என்பதை நாம் எடுத்து படிக்கிறோம். இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இரண்டாயிரத்தி பதினான்குல நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை ஒரு முறை நீங்க எடுத்து படிங்க அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வாக்குறுதியும் ஒரு முறை எடுத்து படிங்க அப்படின்னு. இது கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனையா இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருமே தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா தொண்ணூறு சதவீதம் நாங்க செயல்படுத்திட்டோன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் சொல்லுகின்றோம், இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது இரண்டு தேர்தல் வாக்குறுதியும் லைன் பை லைன் படிங்க, நம்ம செஞ்சிட்டோமா அப்படின்னு டிக் போட்டுக்கிட்டே வாங்க சைட்ல, இரண்டாயிரத்தி பதினாலு செஞ்சிட்டோமா செய்யலையா. ஏன்னா நீங்கள் வாக்களித்ததற்கு உங்கள் வாக்குக்கு நம்பிக்கையாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோமா என்பது அதுதான் முதல் சாட்சி. இரண்டாயிரத்தி பதினான்குல நாம் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி நான் ஏற்கனவே பல மேடைகளில் சொல்லி இருக்கின்றேன், முழுவதுமாக நிறைவேற்றி இருக்கின்றோம். ஒன்னே ஒன்று அதில் பாக்கி இருக்கிறது, யூனிஃபார்ம் சிவில் கோட். அதற்கான மூமெண்ட்டும் நம்முடைய மத்திய அரசு ஆரம்பித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்கு.